இந்த கணக்குல 9.564 அப்படிங்கிற எண்ணை தோராயமா ஒரு தசம இடத்திற்கு முழுதாக்கணும். இப்போ நாம 9.564 எழுதிக்குவோம். 9 ஒன்னாம் இடத்துலையும், 5 1 கீழ் 10வது இடத்துலையும், 6 1 கீழ் 100வது இடத்துலையும், 4 1 கீழ் 1000வது இடத்துலையும் இருக்கு. இத தோராயமான ஒரு தசம இடத்திற்கு முழுதாக்குவோம். இங்க ஒரு தசம இடத்தோட மதிப்பு என்ன? பொதுவா ஒரு தசம இடமானது புள்ளிக்கு வலது பக்கத்துல இருக்கிறது. இந்த தசம இடத்துல 5 இருக்கு. இது ஒன்றாம் இடம். இது ஒரு தசம இடம். இது இரு தசம இடம் இல்லையா? இது மூணாவது தசம இடம். அதனால இத ஒரு தசம இடத்துக்கு முழுதாக்குவோம். மேல முழுதாக்குனா 9.6 கிடைக்கும். கீழே முழுதாக்குனா 9.5 கிடைக்கும். வழக்கமான முழுதாக்கல் முறைப்படி செய்ய முடியலன்னா தசமத்தை ஒரு தசம இடத்துல வலப்பக்க மதிப்பு 5 விட குறைவாவோ அல்லது அதிகமாவோ இருக்கான்னு பார்க்கணும். 6 அப்படிங்கிறது 5 விட பெருசு இல்லையா? அதனால அதை விட்டுட்டு இடது பக்கத்துல உள்ள 5ஓட 1 கூட்டணும். 9.564 அப்படிங்கிறது 9.6 முழுதாக்கப்பட்டது. அதனால நம்மோட விடை 9.6.